ஒரு ஒரு முறை நமது தெய்வ தெய்வேஸ்வரர் ஆலயத்தில் இருந்திருந்த பொழுது ஆலயத்தில் அஹ் அனந்தர் அனந்தாதி தேவர்கள் அவர்கள் ஒரு நாள் தெய்வத்துக்கு அமுது படைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தெய்வத்திடம் அவுள் வெல்லம் பிசைந்து தெய்வத்திடம் ஒன்று சமர்ப்பித்தார்கள். அதை தெய்வம் அவர்கள் அதை பார்த்து அதை முக முகத்தின் அருகாமையில் எடுத்துக்கொண்டு அதை அதனுடைய வாசத்தை அதனுடைய வாசத்தை வந்து நுகர்ந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது நான் இதை பசியாறி விட்டேன் என்று தெய்வம் அவர்கள் உத்தரவு அருளினார்கள். இதை அருகில் பார்த்து கொண்டிருந்த அண்ணன் அனந்தாதி தேவர்கள் அண்ணன் ஒருவர் வந்து அப்பொழுதுதான் மெய்வழி சபையில் வந்து கொண்டிருந்து இருந்திருக்கிறார். அவருக்கு என்ன ஆகுன்னா ஒரு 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 சந்தேகமாகவே இருந்திருக்குது. இவரு தூள திருமேனியில இருக்கும் பொழுது இவரு அஹ் தெய்வங்கிறாங்களே, இவரு எப்படி இது அப்படிங்கிறத அவங்க ஆஹ் அந்த சந்தேகத்திலே அவருங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு கடை வச்சிருக்காரு திருச்சியில. அப்பொழுது அந்த கடையிலிருந்து பார்க்கும் பொழுது அவர் கடைக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் பெருமானுடைய சிலையில அபிஷேகம் பண்றதையும் அதுல ஆராதனை பண்றதையும் இந்த மாதிரி பிரசாதம் வழங்கி சாமி வந்து கிட்ட கொண்டு போகும் பொழுது சாமி கிட்ட இப்படி இப்படி எடுத்து காமிக்கும் பொழுது அது இப்படி பண்றதையும் நுகரும் அப்படிங்கிறதையும் அதை அதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அதை அப்படி பார்க்கும் பொழுது இங்க நடக்கக்கூடிய அந்த அசலான நடைமுறையை அவர் பார்க்கும் பொழுது தெய்வம் அவர்களும் அதே போல அந்த இதை நுகரும் பொழுது அஹ் அவருக்கு ஒரு அவருக்குள்ள ஒரு ஒரு புதுமை ஏற்பட்டிருக்குது. ஏன்னா அப்ப அசலான தெய்வம் வந்து இவர்கள் தான் போல அப்படிங்கிறது அவர்கள் சந்தேகத்தை அப்படி விளக்கி தெய்வம் அவர்கள் அந்த சம்பாஷணை நடத்தி காமித்தார்கள். அதை இதை கேட்கும் பொழுது என் உள்ளத்தில் வந்து மிக பூரிப்படைந்தது. அது எப்படின்னா என் உள்ளத்தில் அந்த அந்த பூரிப்பு எப்படின்னா, நான் அந்த தெய்வத்தை அப்படிதான் வணங்கினேன், நான் அந்த தெய்வத்தை அப்படிதான் பார்த்தேன், அதே நடைமுறை என்னுடைய உள்ளத்திலும் எனக்கு வந்து பூரிப்படைந்தது. எப்படின்னா நமது பிரானவர்கள் இப்படி ஒரு ரூபம் திருமேனி தாங்கி நம்ம ஒரு அசலான தெய்வத்தை நம்ம வந்து அடைஞ்சிருக்கமேனுங்கிற ஒரு ஆர்வமும் ஊக்கமும் என் உள்ளத்தில் வந்து அன்று அடைந்தது. ஆஹ் அடைஞ்சிருக்கமேனுங்கிற ஒரு ஆர்வமும் ஊக்கமும் என் உள்ளத்தில் வந்து அன்று அடைந்தது. ஆஹ் எப்படி அந்த அண்ணன் வந்து அந்த தெய்வம் வந்து பிரசாதத்தை இப்படிதான் அமுது அமுதுவாங்க அருந்துவாங்கிறத நானும் இதே மாதிரி கோயில்ல இதே மாதிரி தான் பார்த்தேன். அதை கேட்கும் பொழுது எனக்கு மிக பிரகாசமாக என் உள்ளத்தில் பூரித்தது. ஆஹ் அதே போல இன்னொரு நிகழ்வும் நடந்ததை கேட்கும் பொழுது ஆஹ் தெய்வம் அவர்கள் ஆஹ் தங்களுடைய தவம் இருப்பதற்காக தவ திருமாளிகைக்கு சென்று தவம் இருந்தார்கள். அப்பொழுது வருகையில் அவர்கள் தவம் முடித்து மதிய ஆஹ் தவம் முடித்து அவர்கள் வரும் பொழுது அவர்களுடைய நிழலானது இப்பூமியில் விழவே இல்லை. அதை பார்ப்பதற்காகவே அனந்தாதி தேவர்களும் அதில் இருந்த ஆஹ் அனந்தி அக்காமார்களும் அதை நுட்பமாக கவனித்து பார்க்கிறார்கள். தெய்வம் அவர்களுக்கு நிழல் இப்பூமியிலே விளைவது இல்லை இல்லையே அப்படின்னு ஒரு ஆச்சரியக்குறியுடன் பார்க்கிறாங்க. இதை கேட்கும் பொழுது என் உள்ளத்தில் ஒரு புதுமையான ஒரு அனுபவம் ஏற்பட்டது. இந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தூலத்திற்கு நிழல் சாய்கிறது அது ஒரு வழக்கம். ஆனா நமது தெய்வ தனிப்பிரான் அவர்களுக்கு அந்த நிழலானது இது பூமியிலே படவில்லை என்றால் இவர் யார் யாராக இருக்க வேண்டும் என்று அன்று என் உள்ளத்தில் வந்து பூரிப்பு ஏற்பட்டது. அப்பொழுது இவர்கள் நாம் நினைக்கும் மாதிரியான ஒரு திருவுருவு கிடையாது, அவர்கள் மிக அதி அற்புதமானவர் அப்படின்னு என்றது என்னுடைய உள்ளத்தில் ஏற்பட்டது. இதை பழகி வரும் பொழுது தெய்வம் அவர்களுடைய திருவார்க்கை அப்பப்பொழுது நாம் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு ஆர்வமும் பூரிப்பும் ஏற்பட்டது. அதில் அருளமுதம் திருமெஞ்ஞான அருளமுதம் வாக்கியத்தில் நமது தெய்வம் அவர்கள் உத்தரவு அருளுகிறார்கள். ஆதிய துணை பிரம்ம பிரகாசம் இவழி சாலை ஆண்டவர் அவர்களுடைய வாக்கியம். எம்மை உன்னை போல் மனித உரி என்று நினைக்காதே, எம்மை உன்னை போல் மனித உரி என்று நினைக்காதே, வேதகால மதி மகஸ்துக்கள் தேடி நிற்கும் வஸ்து பொருள் என்று கட்டாயமாக நினை என்று நமது குலதெய்வம் திருவாய் மலர்ந்தருளினார்கள். இதை பார்க்கும் பொழுது அவர்கள் யார் என்று அன்று நான் உணர்ந்தேன். அவர்கள் யார் என்று அன்று நான் உணர்ந்தேன். அப்ப ஒரு தூள திருமேனியில நிழல் சா நிழல் பூமிக்கு படல அப்படின்னா இவர்கள் யாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அன்று ஒரு புதுமையாக எனக்கு ஒரு அனுபவமாக இருந்தது.